வணக்கம் வத்சலா, காஸ் அடுப்பின் மெயின் இணைப்பை மூடிட்டியா பாரு. மூடிட்டேனுங்க அப்படின்னு குரல் கொடுத்தாள் வத்சலா. இந்த வருடம் கோடை விடுமுறைக்கு அவர்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுலா செல்கின்றனர். கணவன் ஆதித்யாவுடனும் இரண்டு பிள்ளைகள் விக்னேஷ், ரமேஷுடனும் மேற்கொள்ளப் போகும் இன்ப சுற்றுலா என்பதால் வத்சலா மகிழ்ச்சியின் உச்சத்தை தொட்டிருந்தாள். பெரியவர் விக்னேஷ் 9வது முடித்திருக்கிறார். அடுத்த வருடம் அவருக்கு பொதுத் தேர்வு இருப்பதால் இந்த வருடம் வத்சலா வெகுநாளாக ஆசைப்பட்ட வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்ள ஆதித்யா முடிவு செய்திருந்தார். வத்சலா குடும்பத் தலைவி. ஆதித்யா வங்கியில மேலாளராக இருக்கிறார். கை நிறைய சம்பளம்தான். ஆனால் இரண்டு பிள்ளைகளின் படிப்பு செலவு, வீட்டு வாடகை, இதர செலவுகள் என்று கையில் மிச்சப்படுத்துவது கொஞ்சம்தான் இருந்தது. வத்சலாவுக்கு பயணங்களின் மீது அப்படி ஒரு மோகம். அதற்கென்றே மாதம் 4000 ரூபாயை பாங்கில் டெபாசிட் செய்து விடுவாள். வருடக் கடைசியில் அந்த பணத்தைக் கொண்டு உள்நாட்டு சுற்றுலா செல்வார்கள். இந்த முறை வத்சலாவின் அப்பா தான் ரிட்டையர் ஆன பிறகு வந்த பணத்தில் தன் பிள்ளைகளுக்கு பிரித்துக் கொடுத்த பொழுது வத்சலாவின் பங்காக 6 லட்சம் ரூபாய் வந்தது. பெரும் மகிழ்ச்சி அடைந்தாள் வத்சலா. கையில் வந்த பணத்தைக் கொண்டு ஐரோப்பிய பயணத்துக்கு திட்டமிட்டாள். இதோ இன்று பிரிட்டிஷ் ஏர்லைன் மூலம் லண்டனுக்கு சென்ற பிறகு யூரோ ரயில் மூலமாக France, Belgium, Italy, Austria, Swiss சென்ற பிறகு சென்னை திரும்புகிறார்கள். 4 பேர் பயணிக்கிறார்கள். அதற்கான டிக்கெட்டுகளை சென்னையிலிருந்து ஆன்லைன் மூலமாக வாங்கிவிட்டனர். 15 நாட்கள் சுற்றுப்பயணத்துக்கு தேவையான பணம் வேண்டுமே. சாப்பிட, நுழைவுக் கட்டணங்களுக்கு என்று 1 லட்சம் இந்திய ரூபாயை யூரோவாக மாற்றி எடுத்துக் கொண்டனர். முன்பதிவு செய்த சுற்றுலா பயணத்தில் செல்ல விரும்பாமல் தாங்களாகவே வரையறுத்தபடி சுற்றுலா பயணத்தை மேற்கொள்ள விரும்பி அதற்கு ஏற்றாற்போல் ஹோட்டல்களையும் புக் செய்திருந்தனர். ஒரு முறைக்கு இருமுறை வீடு பூட்டியிருக்கா, ஜன்னல்கள் எல்லாம் மூடியிருக்கான்னு சரிபார்த்து வீட்டின் மின் இணைப்பை நிறுத்தி குளிர்சாதன பெட்டியை சுத்தமாக துடைத்து மூடி வீட்டை கண்காணிக்க நண்பர் ஒருவரை நியமித்து பிறகு நிம்மதி மூச்சுவிட்டு படு ஜாலியாக விமான நிலையத்தை அடைந்தனர். லண்டனில் தரையிறங்கினர். வத்சலா அதன் பிரம்மாண்டத்தைக் கண்டு பிரமித்துப் போனாள். பளபளக்கும் விளக்குகள், பளிங்கு தரைகள், விதவிதமான கடைகள், உணவகங்கள் என்று தேவலோகத்தை ஒத்து இருந்தது. ஒரு வழியாக இமிகிரேஷன் எல்லாம் முடித்து தங்கள் ஹோட்டலை அடைந்தனர். 2 நாட்கள் லண்டன் பெருநகரத்தை சுற்றி பார்த்தனர். பார்க்க நிறைய இடங்கள் இருந்தாலும் Big Ben, Buckingham Palace, National History Museum, London Bridge என்று பார்த்து மகிழ்ந்தனர். ஆதி என்று தன் கணவரை அன்போடு அழைத்தாள் வத்சலா. என்ன என்றார் கணவர். நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் தெரியுமா? இப்படி குடும்பத்தோடு நான் சரித்திர புத்தகங்களில் படித்து கற்பனை பார்த்த இடங்கள் நேரில் பார்ப்பது என்று முகம் முழுக்க பூரிப்பை ஏந்தி சொன்னாள் வத்சலா. என்னுடைய உணர்வுகளும் உன்னை ஒத்ததாக இருக்கு என்றார் ஆதி. அப்பா எங்களுக்கு பிக் பென் மணிக்கூண்டு போட்ட டி ஷர்ட்டுகள் வாங்கித்தாப்பா. நானும் தம்பியும் அதை போட்டுக்கிட்டு என் நண்பர்களிடம் காட்டி பெருமைப்படுவோம் என்றார். வாடா வாங்கி தருகிறேன் அப்படின்னு ஆதித்யா மகிழ்ச்சியோடு சொன்னார். மறுநாள் காலை மொத்த குடும்பமும் மகிழ்ச்சியோடு யூரோ ரயிலில் பிரான்சின் தலைநகரான பாரிசுக்கு கிளம்பி சென்றனர். பாரிஸை சென்று அடையவே நண்பகல் ஆகிவிட்டதால் பகல் 3 மணிக்கு ஈஃபில் டவரை பார்க்க கிளம்பினார்கள். வானுயர்ந்து நின்ற ஈஃபில் டவரை பார்த்த உடனே இளைய மகன் ரமேஷ், அப்பா இந்த டவர் முன்னால் என்னை மட்டும் நிற்க வைத்து புகைப்படம் எடுங்க என்றார். இப்படி ஒவ்வொருவராக புகைப்படங்களை எடுத்துக் கொண்டனர். ஈபிள் டவரில் இயங்கும் லிப்டில் ஏறி அதன் உச்சிவரை செல்ல டிக்கெட்டுகளை வாங்க ஆதித்யா சென்றார். ஆதித்யாவின் சட்டைப் பையில் இருந்த யூரோக்கள் போதுமானதாக இல்லாததால் மனைவியின் பக்கம் திரும்பினார் வத்சலா. ஒரு 100 யூரோ நோட்டை உன் கைப்பையிலிருந்து எடுத்துக் கொடு என்றார். இதோ என்ற வத்சலா தன் தோளில் கைப்பை இல்லாததைக் கண்டு திடுக்கிட்டாள். ஐயோ ஆதி, என் கைப்பையை காணோமே என்று வீறிட்டாள். அவ்வளவுதான், மொத்த குடும்பமே பதட்டமடைந்தது. அம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உன் தோளிலே பை இருந்ததை பார்த்தேம்மா என்றார் விக்னேஷ். அப்பொழுதுதான் வத்சலாவுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. புகைப்படங்களை எடுக்கும் பொழுது தோளில் அந்த கனமான பை தொங்க வேண்டாம் என்று பக்கத்திலிருந்த ஒரு சிமெண்ட் பெஞ்சில் வைத்தாள். அதை எடுக்க மறந்துவிட்டாள். வத்சலாவுக்கு வயிறு கலக்கியது. நெஞ்சு அடைத்தாற்போல் ஆனது. தலை சுற்றி விழுந்து விடுவோமோ என்று தோன்றியது. வத்சலாவின் நிலை கண்டு ஆதித்யா பயந்து போனார். நிதானமாக யோசி என்றார். அதோ தொலைவில் இருக்கும் பெஞ்சில் புகைப்படம் எடுக்கும்போது வச்சேன், திரும்பி எடுக்கலையா என்று ஆதித்யா முனங்கினார். மறந்துட்டேன் என்றார் வத்சலா. அடுத்த நொடி நான்கு பேரும் குறிப்பிட்ட இடத்தை நோக்கி விரைந்தனர். அங்கே கைப்பை காணவில்லை. இப்பொழுது ஆதித்யாவுக்கு நெஞ்சு அடைத்துக் கொண்டது. அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. அந்த பையில்தான் நான்கு பேருடைய பாஸ்போர்ட்டுகளும் இருந்தன. ஹோட்டலில் 500 யூரோக்கள் சூட்கேஸில் உள்ளது. மீதி பணம் வத்சலாவின் கைப்பையில்தான் இருந்தது. பணம், பாஸ்போர்ட்டுகள் என்று எல்லாமே போய்விட்டது. வத்சலா கதறி அழத் தொடங்கினாள். யாரிடம் போய் என்ன கேட்பது? லண்டனில் எல்லோரும் ஆங்கிலம் பேசினர். இங்கே பிரெஞ்சு மொழியைத்தான் எல்லோரும் பேசினார்கள். திரும்ப ஹோட்டலுக்கு போகக்கூட பணமில்லை. யாரிடம் உதவி கேட்பது? பிரான்சின் அதி முக்கியமான சுற்றுலாப் பயணிகளை கவரும் இடம் என்பதால் அங்கே கூட்டம் மிகுதியாக இருந்தது. போலீஸ் உடையில் இருந்த இருவரிடம் விரைந்து சென்று நடந்ததைக் கூறி உதவி கேட்டார் ஆதித்யா. அவர்களுக்கு பிரெஞ்சு மொழியைத் தவிர ஆங்கிலத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. Do you need any help என்று கேட்டபடி ஒருவர் வந்தார். ஆதித்யா குடும்பத்திற்கு அவர் கண்கண்ட தெய்வமாக தெரிந்தார். ஆங்கிலமும் பிரெஞ்சும் தெரிந்த நபர். தன் நண்பர்களோடு ஈபிள் டவருக்கு வந்தவர். அவருடைய நண்பர்கள் இத்தாலியைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு பாரிஸை சுற்றிக் காண்பித்துக் கொண்டிருந்தாராம். போலீசாரிடம் பிரெஞ்சில் அவர் நடந்ததை கூற அதற்கு அவர்கள் இங்கே பிக்பாக்கெட் அடிப்பவர்கள் பலர் உல்லாசப் பயணிகள் போல் உலாவுவார்கள். மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடம். இங்கே போய் இப்படி அஜாக்கிரதையாக இருந்திருக்கிறார்கள் என்று எரிச்சல் பட்டார்கள். ஆதித்யா போலீஸ் ஸ்டேஷனுக்கு குடும்பத்தோடு போலீஸ் ஜீப்பில் அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கே எழுத்து மூலம் புகாரை பதிவு செய்தனர். பிறகு அதே ஜீப்பில் அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் இறக்கி விடப்பட்டனர். கைப்பை கிடைக்க தங்களால் முடிந்ததை செய்வோம் என்று காவல்துறை உறுதி அளித்தது. பார்க் போன்ற இடம் என்பதால் அங்கே CCTV camera பொருத்தப்பட்டிருக்கவில்லை. அதனால் குற்றவாளியை கண்டுபிடிப்பது சாத்தியமானதாக தெரியவில்லை. மூன்றே நாள்தான் சுற்றுப்பயணத்தை முடித்திருந்தனர். இன்னும் பார்க்க வேண்டிய நாடுகள் பல இருந்தன. ஆனால் கையில் வெறும் 500 யூரோக்களுடன் பாஸ்போர்ட்டும் இல்லாமல் எப்படி பயணிப்பது? ஆதித்யா இந்திய தூதரகத்தின் உதவியை நாடினார். அவர்களும் உதவ முன்வந்தனர். டூப்ளிகேட் பாஸ்போர்ட்டுகள் வந்து சேரவே 3 நாட்கள் ஆகின. பிறகு தன்னுடைய பாங்கின் மூலம் பணத்தை ஆதித்யா வரவழைத்தார். கைப்பை போனது போனதுதான். 3 நாட்கள் சரியாக தூங்காமல் சாப்பிடாமல் கவலைப்பட்டு வாடி நின்றனர். பிறகு தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். மிகுந்த மகிழ்ச்சிப் பெருக்கால் வரும் மறதி எவ்வளவு கொடுமையானது என்பதை வத்சலாவின் குடும்பம் புரிந்து கொண்டது.
அவர்களுடைய இந்த தவிப்பும் கஷ்டமும் நமக்கும் ஒரு பாடமாக அமைந்து விட்டது என்பதை மறுக்க முடியாது தானே. இந்த கதையோட கருத்து என்னன்னா, மிகுந்த மகிழ்ச்சி பெருக்கால் வரும் மறதி அளவுக்கு கடந்த கோபத்தை காட்டிலும் கொடுமையானது. இதை வந்து திருவள்ளுவர் குறள் எண் 531ல் இறந்த வெகுளி ஈற்றீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியிற் சோர்வு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திருக்குறள் கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.